நமது துரோக திமுகவின் மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை எட்டு முப்பது மணிக்கு பாட்டு பாடமா துரோக மாடல் குடும்பத்தின் தத்துவ பாடல்கள்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
காலை ஒன்பது முப்பது மணிக்கு காளையா கன்று குட்டியா களத்தில் இறங்கப் போவது யார் அலங்காநல்லூரிலிருந்து நேரலை. நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு ஆடிய ஆட்டம் என்ன பொங்கல் தின சிறப்பு நடன நிகழ்ச்சி.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ.
மாலை மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நான் ஸ்டாப் கொண்டாட்டம் பொங்கல் தின சிறப்பு திரைப்படங்கள். மாலை மூன்று மணிக்கு செங்கல் சைக்கோ.
இங்க செங்கல் சைக்கோன்னு ஒருத்தன் இருக்கிறான். ஐயோ, அப்பா, இவன் தானே செங்கல் சைக்கோ. ஓடியா ஓடியா.
மாலை ஆறு மணிக்கு பாட்டில் ராஜா. இரவு ஒன்பது மணிக்கு பொய்யழகன்.
கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
இந்த நீட் தேர்வுக்கு ரத்துக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்குன்னு சொன்னீங்களே, அதை ஏன் எதுவும் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்கிறாரு. வேற ரகசியம் ஒண்ணும் இல்ல. தைரியமா எங்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்படும் போது குரல் கொடுக்கிறோம்ல, அதுதான் அந்த ரகசியம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
நமது துரோக திமுகவின் மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகளை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.